குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
காவல்துறையினர் பாகுபாட்டை பாதுகாத்துள்ளனர் என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் மாரிச்சாமி. வணக்கம் மாரிச்சாமி, எந்த வழக்கில் நீதிபதி இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
அதாவது கரூர் சின்னதாராபுரம் மாரியம்மன் கோவில் வழிபாட்டில் பட்டியலின மக்களை அனுமதிக்க கோரிய வழக்கு. இந்த இது மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் தொடரப்பட்ட வழக்கு. இந்த வழக்கு விசாரணையின் பொழுதுதான் காவல்துறையினர் அமைதியை பாதுகாக்காமல் பாகுபாட்டை பாதுகாத்துள்ளனர். மக்களுக்கிடையே பாகுபாட்டை ஏற்படுத்தும் வேலையை காவல்துறையினர் பாதுகாப்பாக செய்திருக்கிறார்கள். உரிமைகளை பாதுகாக்கவும் உரிமை மீறலை பாதுகாத்துள்ளனர். அதாவது உரிமைகளை பாதுகாக்காமல் உரிமை மீறலை பாதுகாத்திருக்கிறார்கள் என நீதிபதி தனது கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இது தொடர்பாக உள்ள குற்ற வழக்கை விரைந்து விசாரித்து முடிவு செய்ய வேண்டும். அதாவது கரூர் சின்னதாராபுரம் மாரியம்மன் கோவில் வழிபாட்டிற்கு பட்டியலின மக்களை அனுமதிப்பது தொடர்பான குற்ற வழக்கு ஒன்று இருக்கிறது. அந்த குற்ற வழக்கை விரைந்து காவல்துறையினர் விரைந்து விசாரித்து முடிக்க வேண்டும் என உயர் நீதிமன்ற மதுரை அமர்வானது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதுபோக அப்போதுதான் அரசியலமைப்பு சட்ட உரிமைகளை தடுப்பவர்கள் மீது கடுமையான சட்ட விளைவுகளை சந்திக்க நேரிடும், அவர்கள் அவர்கள் மீது ஏற்படுத்தும் அந்த சட்ட விளைவுகளை சந்திக்க நேரிடும் என நீதிபதி தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த வழக்கின் பின்னணி பார்த்தோமானால், கரூர் மாவட்டம் சின்னத்தாராபுரம் மாரியம்மன் கோயில் வழிபாட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு கோரி வன்னிய குல சத்திரியர் நல அறக்கட்டளை தலைவர் முருகன் என்பவரும் மாரியம்மன் கோவில் வழிபாட்டில் பட்டியலின மக்களை அனுமதிக்க கோரியும் கோயிலை மூடுவது தொடர்பான கோட்டாட்சியரின் உத்தரவை ரத்து செய்யவும் கோரி மாரிமுத்து என்பவரும் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுக்களை விசாரித்த மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி புகழேந்தி, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை ஹரிஜனங்களுக்காக திறந்து வைத்ததன் மூலம் இந்து மதம் தூய்மைப்படுத்தப்பட்டதாக காந்தி ஹரிஜனில் மகாத்மா காந்தி ஹரிஜனில் எழுதியிருக்கிறார். இந்த வழக்கில் நீதிமன்றம் பிறப்பித்த இடைக்கால உத்தரவால் பட்டியல் சாதியினர் கோயிலுக்குள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீதிமன்ற உத்தரவால் பட்டியல் சாதியினர் கோயிலுக்கு அனுமதிக்கப்பட்டது பெருமைக்குரிய விஷயம் அல்ல, அவமானப்பட வேண்டிய விஷயமாகும். மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சமூக தலைவர்களின் துணிச்சலான துணிச்சலினால் அடைந்ததை தற்போது நீதிமன்ற உத்தரவால் மட்டுமே நிறைவேற்ற முடியும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதில் மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் எதற்காக இருக்கிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது என தனது கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அப்பதவிகள் அலங்கார பதவிகள் அல்ல, அரசியலமைப்பு பதவிகள். அரசியலமைப்பு வழங்கியுள்ள அதிகாரம் சலுகைகளை அனுபவிக்கும் ஆட்சியரும் காவல்துறை கண்காணிப்பாளரும் அடிப்படை உரிமைகளை நிறைவேற்ற மறுக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இரு சமூகங்களுக்கிடையே அமைதி கூட்டம் நடத்தி கோவிலில் நுழைய சாதி பாகுபாடு கடைபிடிப்பது அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது என அறிவித்து அறநிலையத்துறை அதிகாரிகளின் துணையுடன் அனைத்து சாதியினரும் பங்கேற்கும் கூட்டு வழிபாடு நடத்த ஏற்பாடு செய்திருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
கோயில்கள் அனைத்து பக்தர்களுக்கும் திறந்திருப்பதை உறுதி செய்யவும் கடமை காவல் கண்காணிப்பாளருக்கும் இதில் அந்த அவருக்கான கடமை இருக்கிறது என்பதையும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். இதையெல்லாம் உத்தரவில் பிறப்பித்திருக்கிறார் நீதிபதி. அதுபோக அரசியலமைப்பு சட்ட உரிமைகளை தடுப்பவர்கள் மீது கடுமையான சட்ட விளைவுகளை சந்திக்க நேரிடும். மேலும் சாதியின் பெயரில் கோயிலில் கோயிலுக்குள் நுழைவதை தடுக்க துணிபவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்த வேண்டும் எனவும் அந்த உத்தரவில் நீதிபதி கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
நன்றி மாரிச்சாமி, எங்களுடைய முழு விவரங்களுக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.